Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மகா சிவராத்திரி அன்று புகழ்பெற்ற சிவன் கோவிலுக்கு சென்று பல்வேறு பூஜைகள் செய்து கிடைக்கும் புண்ணியம் பலனை விட 10 ரூபாய் செலவில் இதை செய்தால் அதிக பலன், ஈசன் அருள் ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நிறைய பேர் வந்து அந்த புகழ்பெற்ற பெரிய பெரிய சிவன் கோவிலில் போய் அபிஷேகத்திற்கு கொடுப்பாங்க, அன்னதானம் கொடுப்பாங்க, இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி அவங்க பூஜைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதில் கிடைக்கக்கூடிய பலனை விட நீங்கள் 10 ரூபாய் செலவழித்து இதை செஞ்சாலே அதிக அளவு பலன் புண்ணியம் கிடைக்கும். உங்கள் தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் போய் சேரும். அது என்னன்றதை பற்றி இந்த பதிவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த நேரத்தில் மட்டும் கண் விழித்தால் போதும், அனைவரும் கட்டாயம் கண் விழிக்க வேண்டிய அந்த அரை மணி நேரம் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பவர்கள், விரதம் இல்லாதவர்கள் இந்த 4 வரியை சொன்னால் ஒட்டுமொத்த கடன் கஷ்டத்தை அழித்து நிம்மதியை தருவார் சிவபெருமான் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி குலதெய்வம் உங்கள் குலத்தை காக்க வம்சம் விருத்தியடைய இந்த தீபம் ஏற்றி இதை மட்டும் செய்யுங்கள், குலதெய்வத்தை நினைத்து வீட்டிலும் ஏற்றலாம் அப்படின்னு பதிவு போட்டிருக்கோம். இதெல்லாம் போய் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சென்றடையும். இந்த மகா சிவராத்திரி பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமை வருது. எல்லாருமே என்ன செய்வாங்க, விரதம் இருந்து அவங்க ஊரில் இருக்கக்கூடிய அந்த புகழ்பெற்ற கோவிலுக்கு போய் ஆயிரக்கணக்கில் செலவு செஞ்சு அபிஷேகத்துக்கு கொடுத்துருப்பாங்க, பூஜைக்கு கொடுத்துருப்பாங்க, அன்னதானத்திற்கு ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் செய்வதை காட்டிலும் நம்ம சொல்கிற இந்த விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு 10 ரூபா கூட செலவு வராது. ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய பலன் புண்ணியம் அதிகம். உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் போய் சேரும். ஈச பெருமானின் முழுமையான பரிபூரணமான அருள் ஆசி உங்களுக்கு வந்து கிடைக்கும், உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் எல்லா கோவில்லையுமே பெரும்பாலும் வந்து சிவராத்திரி அன்னைக்கு பூஜைகள்லாம் நடக்கும். ஆனால் அந்த ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய ரொம்ப யாருக்கும் தெரியாத அந்த ஒரு சிவன் கோவில்கள்லாம் இருக்கும். அங்கே வந்து ஒரு தீபம் வந்து ஏற்றுவதற்கு கூட ஆள் இல்லாமல் அந்த இருளடைஞ்சு போய் கிடக்கக்கூடிய கோவில் நிறைய இருக்குது. ஒரு லிங்கம் மாதிரி ஒரு இடத்துல நம்ம குலதெய்வ கோவிலில் கூட ஒரு லிங்கம் வச்சுருப்பாங்க. அந்த இருட்டுக்குள்ளே அந்த சிவராத்திரி அன்னைக்கு அதை இருள் சூழ்ந்து போய் அந்த லிங்கம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்திலோ அல்லது அந்த லிங்கத்திற்கோ நீங்கள் போய் ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டுமாவது ஊற்றி முடிஞ்சால் பால் அபிஷேகம் செய்யுங்க, ரொம்ப நல்லது. முடியாதவங்க ஒரு டம்ளர் தண்ணீரை சுத்தம் செஞ்சு தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செஞ்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஒரே ஒரு வில்வத்தை வச்சு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு அவ்வளோ ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு இதுதான். எல்லா கோவில்லையுமே சிவபெருமானுக்கு மாலை மாலையாக கொட்டுவாங்க, நெய்வேத்தியம் வந்து விதவிதமாக படைப்பாங்க. இந்த அபிஷேகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா அபிஷேகங்களும் நடக்கும். 20 அபிஷேகம், 40 அபிஷேகம் அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் இந்த மாதிரி யாருக்கும் தெரியாமல் அந்த சிவலிங்கம் வந்து இருள் சூழ்ந்து அபிஷேகமே இல்லாமல் ஒரு தீபம் கூட எரியாமல் இருக்கக்கூடிய அந்த லிங்கங்கள், கோவில்கள், சிவன் ஆலயங்கள் நிறைய இருக்குது நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில். அதனால் உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கும், லிங்கங்கள் வந்து இருக்கும் கண்டிப்பாக. அந்த இடத்துக்கு சென்று நீங்கள் வந்து இந்த மாதிரி வழிபட்டு பாருங்கள். ரொம்ப செலவு வேணாம். ஒரு லிங்கத்து மேலே ஒரு தண்ணீரை ஊற்றி அந்த வில்வத்தை வச்சு ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபட்டாலே போதும். இதுக்கு ரொம்பலாம் செலவாகாது. 10 ரூபாய் 20 ரூபாய் தான் செலவாகும். ஆனால் இதனுடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடி பலன் வந்து புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பம், அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் அந்த புண்ணியம் போய் சேரும். அதனால் இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு பண்ணுங்க. உங்கள் ஊரில் நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக எங்காவது லிங்கம் வந்து கேட்பாரற்று இருக்கும். ஒரு தீபத்திற்கு கூட எரியாமல் இருள் சூழ்ந்து இருக்கும். அதில் போய் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி அந்த லிங்கத்துக்கு சக்தியை ஊட்டி பாருங்கள். பெரிய பெரிய சிவன் கோவிலில் எத்தனையோ ஆயிரம் செலவழித்து நீங்கள் பண்ணுற அந்த அன்னதானம், பூஜை, அபிஷேகத்தை விட இது பல கோடி மடங்கு உங்களுக்கு பலனையும் புண்ணியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய வெளிச்சத்தையே கண்டிப்பாக கொண்டு வரும். சிவபெருமானின் பரிபூரணமான ஆசி உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். ஓம் நம சிவாய. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகள், இந்த சிவராத்திரியை பற்றிய பல்வேறு குறிப்புகள், பதிவுகள் நம்ம சேனலில் வந்திருக்கு. அதெல்லாம் போய் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழேயும் கமெண்ட்டில் ஹை பாயிண்ட் இருக்கும், அதை போய் கொடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சென்றடையும். நம்ம சேனல் பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.